வேல் தனது அண்ணன் மாயமான ரகசியத்தை தேடி அருவிக்குள் மறைந்த பாதையில் இறங்கியபோது, அந்த பழைய குகைக்குள் கிடந்த இயந்திரங்களும் மின்மினிக்குள் விளக்குகளும் அவனை அதிர்ச்சியில் ஆழ்த்தின. அங்கிருந்த நாற்காலியில் பலவீனமாக சாய்ந்து கிடந்த அண்ணனை பார்த்ததும் அவன் மனசு உடைந்தாலும் அவரை எழுப்பும் தைரியம் ஒரே நொடியில் வந்து சேர்ந்தது. பல வருடங்களாக அடைக்கப்பட்டிருந்த அண்ணன் மெதுவாகவே நடக்கக்கூடிய நிலையிலும் இருவரும் ஒன்றாக அந்த குகையிலிருந்து வெளியேற முயற்சிக்கிறார்கள். பின்புறம் alarm சத்தம் அதிகரித்தாலும் அவர்களின் மனத்தில் ஒரு நம்பிக்கை மட்டும் வளர்ந்தது. அருவி முன் வந்தபோது அதிசயமாக தண்ணீரின் ஓட்டம் நொடிக்கு நொடி மெல்ல குறைந்து வழியை திறந்தது. காடு அவர்களை மீண்டும் வெளிச்சத்துக்கு கொண்டு வர உதவுகிறது போல. அண்ணனையும் தன்னைப் போல தழுவிக்கொண்டு வேல் அந்த வெளிச்சத்துக்குள் நடக்கிறான். இருவரும் அருவியின் வெளியே பச்சை காற்றில் சுவாசிக்கும்போது அந்த இருண்ட இடம் மெதுவாக அமைதியாகி கரைந்து விடுகிறது. அண்ணன் கண்ணீர் மல்க, "நான் மீண்டும் உயிரை உணர்றேன் தம்பி" என்று சொன்னதும் வேல் சிரித்தபடி அவனை தழுவிக் கொள்ளுகிறார். பல ஆண்டுகளின் பயமும் வலியும் அந்த ஒரு நொடியில் மாறி இருவரின் மனசு மீண்டும் ஒரு புதிய வாழ்க்கைக்கான பக்கத்தை திறக்கிறது.